வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கரு குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதை, இருபது அடி பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் பாதை, இடத்துக்கு வரக்கூடிய பாதை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான மிக குறைஞ்ச விலையில் ஒரு அற்புதமான இடம். மண் பார்த்திங்கன்னா செம்மண், பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். எடுத்து ஒரு தென்னந்தோப்பாக்குறதுக்கு, வாழைத்தோப்பு இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணலாம். அதுபோக மரங்கள், தேக்கு மரங்கள், மகோகனி, சந்தனம், செம்மரம் அந்த மாதிரி மரங்கள் போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான இடம். சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே வாழை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மண் பாருங்கள், நல்லா பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். குறைஞ்ச விலையில் ஒரு அற்புதமான இடம். இடம் எல்லாம் ஒன்று போல் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பனை மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மரங்களுக்கு மேலே பனை மரங்கள் இருக்குது. இடம் மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா சமமாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நாலரை லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் இருபது அடி மண் ரோடு பாதை. சங்கரன்கோவில் பக்கத்தில் ஒரு அழகான இடம், குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. மிக குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாகவே செம்மண் தான். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு அருமையான இடமா இருக்கும். ஏக்கருக்கு நாலரை லட்சம் தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.